ஒரு பொண்ணு ஜாதகத்தை கொடுத்துருக்காரு. 17/2/1996 9:30 PM, 9:30 PM சென்னையில் பிறந்திருக்கு இந்த பொண்ணு. இப்போ இந்த பொண்ணு ஜாதகத்தை அவங்கவுங்க போட்டு பார்த்துக்குங்க. என்ன கேட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா அப்பப்போ போட்டு பார்த்துக்கணுன்னா கொஞ்சம் சந்தேகம் ஏதாவது கேட்குறீங்களா டக்கு டக்குன்னு கேட்டுருங்க. 2/1996 9:30 PM சென்னையில் பிறந்திருக்கிற பொண்ணை கொடுத்துருக்காங்க. இது இப்போ பார்த்தோன்னா வந்து கன்னி லக்னம், ராசி பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், ரெண்டாம் பாதம். கொஞ்சம் மியூட் போட்டுங்க கீர்த்திவாசன், நான் பேசும்போது பேசுங்க. கட்ட கட்ட கடன்னு உங்ககிட்ட இருந்தால் சத்தம் வந்துனே இருக்குது. திருவோண நட்சத்திரம், மகர ராசி. இப்போ பார்த்தீங்கன்னா ராகு மகா தசையில் செவ்வாய் புத்தி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ லக்னத்தில் ராகு இருக்கார். இப்போ இது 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 கட்டத்தை பாருங்க, கிரக சாரத்தை பார்த்துங்க. எல்லாம் செல்ஃபோனில் போட்டு வச்சுக்கிறோங்க. இது மாதிரி போட்டு வச்சுங்க, பக்கத்தில் ஈஸியாக இருக்கும். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பேக்கேஜஸில் போட்டிங்கன்னா தான் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இப்போ வந்து ராகு தசை, சாரி ஆமாம், ராகு தசை செவ்வாய் புத்தி நடக்குது. இப்போ ராகு தசையினுடைய கடைசி புத்தி இந்த புத்தி. அப்போ எப்பவுமே ஒரு புத்தி வருதுன்னா, ஒரு தசை வருதுன்னா, தசையினுடைய ஆரம்பம் ஒரு ஷேக் கொடுக்கும், முடிவு ஒரு ஷேக் கொடுக்கும். நல்லா பார்த்துங்க. தசை ஆரம்பத்தில் ஒரு ஷேக்கு, முடிவில் ஒரு ஷேக்கு. இந்த ரெண்டு ஷேக் இல்லைன்னா தசை கிடையாது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகுல செவ்வாய் ஓடிட்டு இருக்கார். லக்னத்தில் ராகு, செவ்வாய் வந்து பெண்களுக்கு கணவன்காரகன். அப்போ இந்த பொண்ணுக்கு ஒரு ஆணின் மூலமாக ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இருக்கிறது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது என்ன மாதிரியான பிரச்சனைன்னு உங்களுக்கே புரியும் ராகுல செவ்வாய் ஓடும்போது. ஓகே, இதுதான் இப்போ நமக்கு தெரிஞ்சது. இப்போ அவர்கிட்ட கேட்போம், அவர் என்ன கேள்வி கேட்குறாருன்னு. இப்போ வந்து சந்திரன் வந்து சந்திரனுக்கு 3லே சனி இருக்கிறது. சந்திரனுக்கு இப்போ கோச்சாரத்தில் நான் சொல்கிறது, ஏன்னா செந்தில் வேலன் கோச்சாரத்தையும் கொஞ்சம் டச் பண்ணிடுங்கன்னு சொன்னார் இல்லையா, அதனால். அப்போ சந்திரனுக்கு 3ல சனி இருக்கிறதுனால அப்போ அசகாய துணிச்சல் வந்து இருக்குது. இப்போ ஏதோ ஒரு துணிச்சல் பண்ண துணிந்து செய்யக்கூடிய ஒரு வேலை இருக்குது. இதுக்கு வந்து உறுதுணையாக குரு 6ல் போய் உக்காண்டாரு. அப்போ குரு 6ல் உட்காந்தா புத்திகாரகன் மறைவில் போய் உக்காண்டாரு. அப்போ புத்தியும் கொஞ்சம் கட்டு கிடக்குது.
2ல் ராகு இருக்குது, குடும்பத்தில் குழப்பம் இருக்குது. 8ல் செவ்வாய், 8ல் கேது இருக்குது, மாங்கல்ய ஸ்தானத்தில் டிஸ்டர்பன்ஸு இருக்குது. இந்த மாதிரியான சிக்கலில் ராகு தசையில் செவ்வாய் புத்தி ஓடிட்டுருக்கு. இந்த செவ்வாய் புத்தி முடியறதுக்கு இன்னும் 8-9 மாதம் இருக்குது. அப்புறமா தசையே மாறுது, குரு தசை வரப்போகுது. அப்போ குரு என்ன மாதிரியான தசை, குரு வந்து அடுத்து வரக்கூடிய தசை குரு எப்படியாப்பட்ட தசை, பாதகாதிபதி தசை அப்படின்னு ஒரு முடிவாகுது. அப்போது பாதகாதிபதி தசை என்ன மாதிரி பண்ணும் அப்படின்னா ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். அது குரு வந்து 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்போ ஆட்சி பெறும்போது சுகத்தை வந்து ஓரளவுக்கு கொடுத்துருவார். 7ஆம் இடத்தை பார்க்கும்போது 7ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் ரெண்டு ஒரு பெரிய பாவ கிரகம் உட்காந்துருக்கு. அப்போ இது ஏதோ ஒன்று டிஸ்டர்பன்சஸ்ஸு லைஃப் லாங்காக இதுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குரு தசை ஃபுல்லாக. அப்போ குரு தசை ஃபுல்லாக இந்த பொண்ணு ஏதோ ஒரு சிக்கலில் தவிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் வேலையில் வந்து பெரிய கெட்டிக்காரியாக இருப்பாள். வேலையில் வந்து நிறைய சம்பாதனை உள்ள பொண்ணாக இருக்கும். ரொம்ப ஸ்பீடான பொண்ணாக இருக்கும். ரொம்ப வேகம் அதிகமான பொண்ணாக இருக்கும் கண்டிப்பாக. இதுதான் இப்போ ஐயா கேட்கட்டும். இப்போ சரிங்க சார், கீர்த்திவாசன் சார் வாங்க சார், உங்களுடைய கேள்விகள் என்ன சொல்லுங்கள் சார்.
ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரம் சார், வாங்க சார்.
இந்த பொண்ணு வந்து குழந்தை நல மருத்துவர்.
சந்தோஷம் சார்.
அம்மாவுக்கு தெரியாம ஒரு கல்யாணம் பண்ணிட்டு
பண்ணிக்கிச்சு. சரி சார்.
அப்பா இல்ல. இப்ப என்ன சரி, எப்படி சரி பண்றது, என்ன ஆகும்?
அவ்வளோதான் சார். இப்போ வந்து என்ன பண்ண, இந்த செவ்வாய் தசையில் இப்போ இந்த செவ்வாய் ராகு தசை செவ்வாய் புத்தியில் வந்து இந்த அம்மா வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு கருத்து வேறுபாடோடு அப்படியே இழுத்துன்னு கிடக்கும் சார்.
ம்
இழுத்துன்னு கடந்து மேக்சிமம் பிரேக் ஆவதற்கு வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பாக.
ம்
அதுதான் இப்போ நான் சொன்னதெல்லாம் சரியாக நடந்துச்சு பற்றியா இந்த பொண்ணுக்கு எல்லாமே அப்படியே நடக்குது.
ஆமா,
அப்போ இது வந்து கணவனோட இருக்குமா அப்படின்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன மேரிட்டல் லைஃப் வந்து என்றைக்குமே வந்து டிஸ்டர்பன்சஸ் தான் இந்த பொண்ணுக்கு இருக்கும் அப்படின்னு அர்த்தம்.
ரைட்டு, ஓகே, ம்
பட் வந்து ஒர்க் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபையபிள் ஜாபு செய்யுது வேலை, சந்தோஷம் இது பண்ணி எகிரி எகிரி குதிக்கும் உட்காந்துன்னு.
ஓகே.
பட் உள்ளுக்குள்ளே ஒரு சோகமாக இருக்கும், வெளியே வெளியே குதிக்கும், எகிரி எகிரி குதிக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப ஸ்டைல் கூட பண்ணும் பயங்கரமாக. என்ன உள்ளுக்குள்ளே சோகத்தினுடைய நிலை பயங்கரமாக இருக்குது இதுக்கு. இதுதான் குரு வந்து அப்போ இந்த 16 வருஷம் ரொம்ப டிஸ்டர்ப்டாக மூவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட் மேரேஜ் எலிஜிபிளா அப்படின்னு கேட்டால் செகண்ட் மேரேஜும் எலிஜிபிள் தான். செகண்ட் மேரேஜ் எலிஜிபிள் ஆனாலும் அதுவும் இந்த பிரச்சனையில தான் ஓடும் கண்டிப்பாக. அதுவும் வரணும், ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்ன.
ஓகே.
ஸோ இதுதான் இதனுடைய நிலை அப்படின்னு என்னுடைய கருத்து. ரைட்டு, உங்களுடைய கருத்து வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா? இல்லை ஏதாவது இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா யாருன்னா கேட்கலாம்.
இந்த குரு வந்து மிடில் பாயிண்ட்ல இருக்கு சார். ராகுக்கு மிடில் பாயிண்ட்ல இருக்கு.
ஆமாம் சார், மிட் பாயிண்ட் தேரின்னு பேர் அதுக்கு. கரெக்டாக இருக்குது.
அதுக்கு
ஒரு ஆமாம், ஏறக்குறைய ஒரு 2-3 டிகிரி வித்தியாசத்தில் இருக்குது. அதனால் குரு தசை ஒன்றும் அவ்வளோ சிறப்பான தசையாக இல்லை அப்படின்னு தெரியுது.
சரி. ம்
பட் வந்து வசதி வாய்ப்புக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அது வந்து ஏன்னா லக்னாதிபதி திரிகோணம் ஏறி சந்திரனோட ஜாயின் பண்ணி உட்காந்துருக்காரு. சந்தோஷத்தினுடைய நிலையெல்லாம் பொருளாதாரத்துறையில் ஒரு பிரச்சனை வராது, பயப்பட வேண்டியதே இல்லை.
ம்
என்ன சரி சார்.
இது காலசர்ப்ப தோஷத்துல இருக்கு.
ஆமாம், அதுக்கும் மேரிட்டல் லைஃப்க்கும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா marital life is different aspect, காலசர்ப்ப தோஷம் டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்டு.
இப்ப வந்து
இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து கலத்தர ஸ்தானத்தில் வந்து கேது இருந்து அந்த வீட்டினுடைய அதிபதி வந்து அவரும் ஒரு கேந்திர மாதிரி, குருவுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் ஒன்று இருக்குது.
சரி.
பட் அது ஒரு விதத்தில் ப்ளஸ் பாயிண்ட் தான் வச்சுங்க.
ம்
பட் வந்து வெளி உலகத்துக்கு நல்லா இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே எந்த ஒரு ஆணோடவும் இந்த பெண்ணுக்கு வந்து தொடர்பு தொடர்ந்து வருவதற்கு வாய்ப்பில்லை.
இல்ல. இப்ப அம்மா வீட்டுக்கு வந்துருமா?
அம்மா வீட்டுக்கு வர்றதுக்கும் வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்கு.
இருக்கு.
ஆமாம், இந்த இப்போ குரு மகா தசை ஸ்டார்ட் பண்ணி குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தியில் வரும்.
அது காலகட்டங்கள்.
அப்போ இன்னும் ஒரு 3 வருஷம் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லும், அப்புறம் வந்துடும்.
ம் ஓகே.
ஆமாம் சார். அப்போ இது என்ன பண்ணணும், மைண்டு வந்து டெய்லி டேக் it ஈஸியாக எடுத்துக்கணும், ஜாலியாக இருக்க கற்றுக்கணும். போனால் போகிறவண்டு போனவன் போனாண்டி அவன் வந்தாலும் வந்து திரும்பி சேர்க்க மாட்டாண்டின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடிட்டாங்கன்னா சரியாக போச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
அப்போ ஏன்னா அதை நினச்சி வருத்த, ஆனால் பட்டு வெளிப்படையில் அப்படி தான் பேசும், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் அப்செட் ஆகியிருக்காங்க பாவம், அவ்வளோதான்.
ம் ம் ம்
ஏன்னா இது ராகுல செவ்வாய் வந்து இப்படி தான் இருக்கும். இது ஏன் இப்படி அப்செட் ஆனாங்க அப்படின்னா இது கருத்து வேறுபாடு தான் மெயின் ரீசன், வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த பொண்ணு வந்து அந்த மாப்பிள்ளையோட ஒவ்வொரு சின்ன சின்ன பாயிண்ட்லையும் மூக்க விட்டுருக்கோம் இது கரெக்டாக. ஆனால் தான் இது பிரச்சனை வந்தது.
சரி.
சார், அந்த சூரியனோட செவ்வாய் சேர்றது வந்து இல்வாழ்க்கையை பாதிக்கிறது, அது ஒரு காரணமா எடுத்துக்கலாம் சார்?
கண்டிப்பாக அது ஒரு பாதிப்பு தான். சூரியனோட கதிர் செவ்வாய் கூடி எங்கே இருந்தாலும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு. பட் இதில் வந்து செவ்வாய் வந்து அஸ்தங்க தோஷத்தை பெற்றுக்கிறார் கரெக்டாக.
சரி. ஓ, ரைட் சார், right sir.
அதனால அஸ்தங்க தோஷத்தை பெற்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாங்கல்ய ஸ்தானாதிபதி வந்து நீ அஸ்தங்கம் பெறுவது அவ்வளவு சிறப்பு அல்ல.
சரி.
ஏன்னா மாங்கல்ய ஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி மோசமானவனா இருக்கலாமே தவிர, பட் வந்து அவன் சுத்தமா வந்து ஒன்றும் இல்லாதவனா போகக்கூடாது.
ஓ ஆ ம்
என்ன அது இல்லாமல் அஷ்டமஸ்தானத்திற்கு வந்து சனியினுடைய பார்வை வேறப்பட்டு கிடக்குது.
right sir, right sir.
அப்போ என்ன அர்த்தம்?
ம்
அப்போ மாங்கல்யம் வந்து நிற்குமா நிற்காதா அப்படின்னு அந்த ஒரு கேள்விக்குறி எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம்.
ஓ ரைட்.
பட் மாங்கல்யத்தை வந்து குரு பார்க்குறாரு 8ஆம் இடத்தை.
ம் ம் ஆமாம்
என்ன அதனால வந்து இனி வந்து இந்த அம்மாவுக்கு வேற அடிஷ்னல் அஃபயர்ஸ் ஏதாவது additional second marriage, third marriage, second marriage ஏற்பட்டாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தப்பிச்சாங்க. ரொம்ப என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் அந்த பாடெல்லாம் பாடினாங்கன்னா பிரச்சனை கொடுத்துருவாங்க, மறுபடியும் பிரிவு ஏற்படும்.
சனி 0 டிகிரி இருக்கு சார்.
சனி வந்து அதான் 29 டிகிரி என் கணக்குக்கு வருது.
0 டிகிரி.
அதான் 29 அண்ட் சம்திங் கணக்கு, அது பார்டர்ல இருக்கு.
சரி,
பட் இருந்தாலும் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிற மாதிரி தான் கணக்கு.
Okay okay.
ஆமாம், 9ஆம் இடத்துக்கு போகலை, 7ஆம் இடத்துக்கு போகல.
6. சரி.
ஆமாம்,
சார். இப்ப ஜென்ரலா சனியும் சுக்கிரனும் கேது 3 பேருமே அந்த 7ல இருக்காங்களா, பாதக ஸ்தானத்துல இருக்காங்கல்ல, அவங்களுடைய காரத்துவங்கள் வந்து
இல்லை இல்லை, சனி 7ல இல்லை, சனி 6ல தான் இருக்கார்.
சரிங்க சார். சரி, சுக்கிரனே இருக்கட்டும், அங்க சுக்கிரன் 7ல இருக்காரு.
ஆமாம், அவன் சுக்கிரன். ஆமாம்,
அப்ப அந்த பாதக ஸ்தானத்துல இருக்கிறப்ப அந்த காரத்துவங்கள் எதுவும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக பாதிக்குது. அதான் சுக்கிரன் கேது தான் பாதிக்குச்சே.
ஆ
இந்த பொண்ணு சந்தோஷ நிலை பாதிக்குதே ஃபுல்லா.
ஓ சரி, ரைட் ரைட்.
அப்போ குடும்ப வாழ்க்கை 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் வந்து 7ல என்னதான் உச்சம் பெற்றாலும் கேதுவோட கூட இருக்கிறதுனால என்ன ஆகுது, பார்க்கறதுக்கு குடும்பம் தெருவுல இருந்து பார்த்தா பெரிய வீடு கட்டி வச்சிருப்பாங்க.
ம் ஓ
ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப பிரச்சனைக்குரிய வீடாக இருக்கும்.
ஓ ஓ Right sir, right.
கண்டிப்பா.
இப்ப 3 கிரகம் புஷ்கரம்ல இருக்கு சார். சந்திரன், புதன், சனி.
சந்திரன்,
சந்திரன், புதன், சனி புஷ்கரம்ல இருக்கு.
ஆமா. இப்போ புஷ்கராம்சம் வந்து நான் என்ன சொல்றேன்னா, சந்திரன் வந்து புஷ்கராம்சம் வந்து ரிஷபத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உட்கார்றாரு, ரிஷபத்துல புஷ்கராம்சம் பெறுறாரு. அதனால பணம் வந்து வரும்.
ம்
11ஆம் இடம் லாபஸ்தானம் வந்து சூப்பரா இருக்கிறதுனால இந்த பொண்ணு வந்து பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் அப்படியே டெபாசிட் பண்ணும்.
ம்
டெபாசிட் பண்ணா இன்ட்ரெஸ்ட் வரும், இன்ட்ரெஸ்ட் வந்தால் குட்டி போடும். இப்போ பணத்துக்கு மேல பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும், அவ்வளவுதான்.
ம் சரி. ம்
அதான் புஷ்கராம்சம் பலன்.
ஓகே.
புதனுடைய புஷ்கராம்சம் வந்து இண்டிவிஜுவாலிட்டி கூடும். பட் இருந்தாலும் புதன் வந்து அம்சத்துல நீச்சத்தை பெறுகிறார். அதனால வந்து அது புரோஜனம் இல்லை. அவ்வளவுதான் சார்.
அம்மா பத்தி கொஞ்சம் சொல்லிருக்கீங்களா சார்?
அம்மா பயங்கர புத்திசாலி. அம்மா தான் இந்த பொண்ணோட குடும்ப வாழ்க்கையை மேக்சிமம் கெடுக்கிறது.
ம்.
என்ன, அம்மா தான் இந்த பொண்ணோட குடும்ப வாழ்க்கையை கெடுக்கிறது. அம்மாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பயங்கரமாக இந்த பொண்ணுக்கிட்ட இருக்குது.
ம்.
தேவையில்லாமல் அம்மா வந்து இந்த பொண்ணை உயர்த்தி வச்சாங்க, கண்டிப்பாக படிக்க வச்சாங்க, கொள்ள வச்சாங்க, எல்லாமே செய்ய வச்சாங்க. பட் அதே நேரத்தில் தேவையில்லாமல் பர்சனல் லைஃப்லாம் வந்து அட்வைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம்.
அதுவும் ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம்.
அம்மா வந்து வேற வழியில் அம்மா அப்படி தான் பேசிட்டு தான் இருப்பாங்க, அவங்க நிறுத்த மாட்டாங்க. ஓகேங்களா? சரி, வேற என்ன தினேஷ் ஏதோ கேள்வி கேட்குறீங்க, கேளுங்க
Okay sir.
ஆமா ஆமா சார். சார் இப்ப சுக்கிரன் வந்து சனி சாரத்துல இருக்கு சார்.
கேளுங்க ஆ
இப்ப சுக்கிரன் சனி அந்த காம்பினேஷன் வந்தாலே அந்த அஃபயர்ஸ் வரும், இல்ல 2-3 கல்யாணம் அந்த மாதிரி வரும்.
இல்லை, இந்த அம்மாவுக்கு வந்து எடுத்த உடனே கிளாரிங்காக தெரியுது, சுக்கிரன் கேது 7ல் உட்காரும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட கலத்தரம் ஏற்படும் அப்படின்னு முடிவாகுது கண்டிப்பா.
இப்ப
அப்போ இந்த பொண்ணு வந்து ஏர்லி ஏஜ்ல வந்து லவ் பண்ணி ஃபெயில் ஆயிடுச்சுன்னா பிரச்சனையே கிடையாது, ப்ராப்ளமே இருந்திருக்காது, நான் லைஃப் ஓரளவுக்கு பெட்டராக இருந்திருக்கும்.
ஆமா ஆமா.
இந்த பொண்ணு எடுத்த உடனே லவ் பண்ற முதல் பையனையும் கல்யாணமும் பண்ணிக்கிச்சு. அப்போ கல்யாணமும் பண்ணதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு இல்லையா?
ம். சரி.
அப்போ ஏன் கல்யாணம் வேகமாக பண்ணுது அப்படின்னா, லக்னத்தில் இருக்கிற ராகு, என்ன, லக்னத்தில் இருக்கிற ராகு வந்து கொஞ்சம் இந்த டிஸ்டர்பன்சஸை கிரியேட் பண்ணிடுச்சு, வேற ஒண்ணுமே இல்லை.
ம். ஆமா. ம். ஆமா ஆமா சார். ஆனா எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா சார், இப்ப சனி சுக்கிரன் ஒரு இடத்துல இருக்கு, கூட கேதுவும் இருக்கு. அப்ப அந்த இடத்த ஆஃப் பண்ணாதா?
இல்லை சார், சனி சுக்கிரன் வந்து வேற இடத்துல இருக்குது.
இல்ல ஒண்ணு.
சனி 29 டிகிரியில் இருக்குது, சுக்கிரன் 16 டிகிரியில் இருக்குது, கேது இப்போ 26 டிகிரியில் இருக்குது.
ம்.
அப்போ கேது வந்து சுக்கிரனை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, சுக்கிரன் கேதுவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
சரி
அப்போ எந்த விதத்திலுமே சந்தோஷம் என்பது வந்து இந்த பொண்ணுக்கு கேள்விக்குறிதான்.
சரி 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 சரிங்க.
ஆனால் பட் இதுக்கு ரெமெடி வந்து நிறைய இருக்கு. அது கிட்ட நேரம் அந்த பொண்ணு வரும்போது பேசிக்கலாம் நம்ம.
ஆமா. சார் ஆக்சுவலி இதுதான் சார் எனக்கு கேட்கணும், லாஸ்ட் கிளாஸே கேட்கணும்னு நினைச்சேன். இந்த ரெமடில சொன்னீங்கன்னா நாங்க கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுப்போம்.
இது வந்து ஆளை பார்த்து தானே சொல்லணும். இப்போ கீர்த்திவாசன் வந்து அவர் இன்னொருத்தருக்காக கேட்கிறாரு, அவர் முகம் வந்து சிரிப்பா இருக்குது, அவர் முகத்தை வச்சு நான் சொல்ல முடியாது.
ஆமா.
ஆனா பட் இதுக்கு என்ன ரெமெடி கொடுக்கலான்னு, அந்த பொண்ணு வந்து தாங்கக்கூடிய ரெமெடி இருக்கா, இந்த பொண்ணு ஜாதகம், இந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பொண்ணோட உருவம் இருக்கா, ஃபர்ஸ்ட் அதை செக் பண்ணணும். இப்போ வந்து ஏன்னா டேட்டு வந்து இப்போ 9:30 மணிக்கு பிறந்த குழந்தைய வந்து 8:30 மணிக்கு 8:30 மணிக்கு பிறந்த குழந்தைய 9:30ன்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கா, ஆஸ்பெக்டே மாறிடும்.
ஓகே. ஆமா, தப்பாயிடும். ஆமா ஆமா.
அப்போ வந்து ஜாதகத்தை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
சரி சரி
ஜாதகம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும். இப்போ இதே கீர்த்திவாசன் ஜாதகம் இருந்துச்சுன்னா அவர் நேராக பார்க்கணும், அவர் உருவத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ஜாதகம் இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
சரி சரி.
அவருக்கு இப்போ கஸ்டமர் ஜாதகத்தை கேட்குறாரு, அவ்வளோதான்.
ஓகே. சரி, ஓகே.
கரெக்டா சார் கீர்த்திவாசன் சார்?
சரி.
இப்போ இந்த பொண்ணு அம்மாவையும் பார்த்தீங்களா? ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
பார்க்காத ஜாதகம்லாம் கொண்டு வராதீங்க நீ, அவ்வளோதான்.
ஏன்னா இப்போ எனக்கு நான் பார்க்காக்கிட்ட கூட நீங்கள் பார்க்கணும். அந்த பொண்ணு ஜாதகத்தை பொண்ணை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும். யார் யாரை கேள்வி கேட்குறீங்களோ அத்தனையும் நீங்கள் பார்க்கணும். பார்க்காம என்ன கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா அப்போதான் நான் சொல்கிறது உங்களுக்கு ஏர்வை இருக்காது.
நீங்க இது வரைக்கும் சொன்னது எல்லாமே ரைட்டு தான்.
ரைட்டு தான் சார். இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த பொண்ணையோ அம்மாவையோ நேருக்கு நேராக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்காக.
ம். சரி.
இப்போ அந்த அம்மா பொண்ணோட அம்மாவை தான் உங்களுக்கு அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணோட அம்மா வந்து கெத்தாக இருப்பாங்க பார்க்கறதுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
குரு.
அவங்களும் டாக்டர் தான், அவங்களும் டாக்டர்.
ரைட்டு, அவங்க டாக்டரு. பட் அவங்க குடும்பத்தை அவங்க உஷாரா அவங்க ஆம்பளையான கெட்டிமாக பிடிச்சி வச்சுக்கினாங்க. என்ன அதில் ஆம்பளையான வெளியே விட மாட்டாங்க அவங்க. ரைட்டு, ஓகே,
அவரு ஆம்பளை இறந்துட்டார் சார் 2 வருஷத்துக்கு முன்னாடி.
சரி. அது அது வயசாயிடுச்சு, இறந்துட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஆம்பளை அவங்க வீட்டுக்காரனை வெளியே விட்டுருக்க மாட்டாங்க கண்டிப்பா. இந்த பொண்ணு மாதிரி வெளியே விட்டுட்டு வேடிக்கை பார்க்காது.
ஐயா சாரி, நான் நிறைய கேள்வி கேட்கறது தப்பா நினைச்ச கூடாது, சந்தேகங்கள்.
கேளுங்க சொல்லுங்க.
ஐயா இப்ப என்னன்னாங்க ஐயா, இப்ப நிறைய பேர் ஆன்லைன்ல வராங்க, முகத்தையே காட்ட மாட்டாங்க, சரிங்களா? இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும், அவங்க பேர்களை வச்சு இந்த ஜாதகம் கரெக்டா இருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்கலாமா?
அதுக்கு தான் சார் குத்தி மதிப்பா ஏதோ ஒன்று சொல்லி விடுறது. நமக்கு என்ன வந்துச்சு, அவன் அடுத்த முறை நம்மளை பார்த்து சிரிக்க போகிறான், அவ்வளோதான், கட்டி விட வேண்டியதுதான். நீங்கள் வந்து உண்மையாக ஜாதகம் சொல்லணும்னு வரவன் நேராக வந்து தான் கேட்பான்.
நேரம் தான்.
இல்லையா அட்லீஸ்ட் முகத்தை காட்டுவான், இல்லையா தன்னை பற்றி எக்ஸ்பிரஸ் பண்ணுவான். இது மூணுமே இல்லைன்னா அவனுக்கு ஜாதகம் என்ன சொன்னாலும் ஏதோ ஒன்று சொல்ல வேண்டியதுதான். அது வந்து கிளிக் ஆகிறது உங்கள் திறமை தான்.
சரி ஓகே.
ஓகேங்களா? நீங்கள் ஆன்லைனில் ஆஸ்ட்ரோ டாக்லாம் உள்ளே போயிட்டு உக்காந்துன்னு அவன் லவ் பண்ணால் கல்யாணம் ஆகுமா, கைட்டி விடலாமா, கல்யாணம் ஆகுமா, கைட்டி விடுவாமான்னு கைட்டி விடு கைட்டி விடுன்னு சொல்லிட்டே இருந்த சரியா போச்சு, பிரச்சனையே கிடையாது.
ஆமா ஆமா.
எல்லாருக்கும் ஒரே ஆன்சர் சொல்லுங்கள், நீங்கள் பெரிய ஜோதிடர், அவ்வளோதான். அது வேற சார், அது வந்து கமர்ஷியல்.
புரியுது புரியுது புரியுது
இப்போ நம்ம வந்து ரொம்ப சீரியஸாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம்.
புரியுது புரியுது
இப்போ நம்ம வந்து ரொம்ப எஜுகேட்டிவாக பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம.
புரியுது.
ஆனாலும் வந்து இதனுடைய சிஸ்டம் வேற sir. Okay, thank you sir. இப்போ நம்ம வந்து ஜோதிட சக்ஸஸ், இப்போ நம்ம சொல்கிற பலன் வந்து கரெக்டாக இருக்கணும்னு தான் நினைக்கணுமே தவிர அவன் எப்படா போகிறான் நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அவன் நல்லா இருக்கணும் கெட்டு போயிடணும்னு அந்த எண்ணம் கிடையாது. இப்போ இங்கே ஜாதக ஆய்வில் மட்டும் இருக்கிறதே இருக்கிற மாதிரி சொல்கிறோம்.
புரியுது.
ஆனால் நேராக பேசும்போது பார்த்தா அவன் நல்லா இருக்கணும், அதுக்கு நல்ல வழி என்ன சொல்லலாம்னு அது சொல்லுவோம்.
நல்லது நல்லது. சூப்பர்.
கரெக்டுங்களா? சரி, okay sir, thank you sir.
சூப்பர்.
அடுத்தது நம்ம பார்க்கலாமா?